நம்ம ஆட்சிக்கு வந்த காலத்துலேருந்து இன்னைய காலை வரைக்கும் நம்ம வந்து இந்த நாட்டில் இப்படி தான் வாழுவோம், இப்படி தான் வாழ போகிறோம், பொண்டாட்டி இருக்கிறோம், பொண்டாட்டி இல்லாதவன், நாளைக்கு நம்ம பொண்டாட்டி நம்மளை விட்டு போயிடுச்சு, இன்னைய காலத்தில் இப்படி தான் வாழ போகிறோம் என்னது அப்படின்ற வாழ்க்கையில் என்னது இன்னைக்கு வந்து சாஜா காட்டுன்னு கட்டினோம், மாடி கட்டணும், அடிக்கடி கட்டணும், பணம் இருக்கிறவன் கட்டிக்கிறான், பணம் இல்லாதவன் ரோட்டில் தான் வாழ்ந்துன்னுக்கிறான். ஆனால் இன்ன வரைக்கும் எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்டு வராங்களே தவிர ஓட்டு கேட்டு வராங்களே தவிர ஆனால் வந்து உங்களுக்கு நான் நாங்கள் நல்லது பண்ணுறோம், நல்லது கெட்டதுலாம் பண்ணுறோம், உங்கள் வீட்டு வாடகையை குறைக்கிறோம், உங்களுக்கு என்ன உங்களுக்கு பயன் இல்லை, அந்த பயனை நாங்கள் செய்கிறோம் அப்படின்றதுக்கோசரம் முன் வராங்களோ அந்த முன் வர காரணத்துக்கு அவங்களுக்கு நாங்கள் ஓட்டு போட தயார். ஆனால் இவங்க என் கட்சி தான் கேட்கணும், இந்த கட்சி கேட்கணும், அந்த கட்சி கேட்கணும் அப்படின்லாம் எனக்கு தேவையில்லை. எனக்கு தேவை மக்களாட்சி கேட்கணும். புரட்சித்தில் எம்ஜிஆர் சொன்னது அது அது எம்ஜிஆர் சொன்னாரோ இல்லையோ, எங்கள் கிட்ட நாங்கள் உழைக்கிறோம், இந்த கையில் உழைப்போம், இந்த கையில் கொடுப்போம், ரைட் ஹேண்டில் கொடுப்போம், லெஃப்ட் ஹேண்டில் உழைப்போம், ரைட் ஹேண்டில் கொடுப்போம். அதே மாதிரி வந்து பொண்டாட்டியே இல்லைனாலும் பிள்ளைங்களும் இல்லைனாலும் சரி உண்மையாக உழைப்போம், தமிழகத்துக்கோசமே உழைப்போம். ஆனால் தமிழகத்தில் ஹிந்திக்காரன், கன்னடக்காரன், உருதுக்காரன் எவனும் வந்து பழைக்கிறான், ஏன் தமிழன் பழைக்கக்கூடாதா? அதுக்கு தான் நீங்கள் ஆட்சி ஆள்றீங்களா? அதுக்காக தான் நீங்கள் ஓட்டு கேட்குறீங்களா? ரேஷன் அரிசியை உங்கள் அப்பா காலத்தில் ஒரு ரூபாய்க்கு ஊற்றிங்க, இன்னைக்கு அம்மா ஆட்சியில் ஃப்ரீயாக குத்திங்க, இன்னைக்கு உங்கள் ஆட்சி நடந்துங்குது மூன்று ரூபாய்க்கு அரிசி கொடுக்குறீங்க. என்ன காரணம்? மக்கள் ஆட்சா இல்லை அரசாங்க ஆட்சா இல்லை ஜனாதிபதி ஆட்சா? என்னதான் ஆச்சான்னு நினைக்கிறீங்க? நாங்கள் உழைச்சதான் எங்களுக்கு சோறு. ஒருத்தன் வந்து ஓட்டு போட்டாக்கா நான் ஒரு லட்ச ரூபா போட்டோமா, இன்னொருத்தன் வந்து நான் கேட்டு வந்தா பதினேழு லட்சம் போட்டோமான்னு கேட்குறான். நாங்கள் உனக்கு வள மதிப்பில்ல மாணிக்கம், நாங்கள் ஓட்டு போட்டா நீங்களே அரசியலில் நிற்க முடியும். அந்த மாணிக்கத்துக்கே வலை பேசிக்கிறீங்களா? நீங்களே எப்படி ஆள போறீங்க? உங்கள் புள்ள, உங்கள் புள்ளிக்கு புள்ள, எவனுக்கும் வாரிசு இல்லைனாக்கா அடிமட்டம் தட்டிடுவீங்களான்னு கேட்குறேன். மக்களில் ஒருவனா கேட்குறேன். யாரையும் அசிங்கமாக பேசணும், யாரையும் வந்து இலக்கணமாக பேசணும் பேசல, எல்லாரும் நல்லா இருன்னு கோசம் சொல்கிறேன். நாங்கள்லாம் வந்து குப்பத்தில் பிறந்தோமோ கேவலம், குப்பத்தொட்டில் பிறந்தோமான்னு கூட தெரியாது. இப்போ எங்கள் அப்பா அம்மா யாருன்னு எங்களுக்கு தெரியாது, யாருமே எல்லாமே செத்து போயிட்டாங்க. அவங்கவுங்க புராணத்தை எடுத்து எந்த காலத்தில் யார்கிட்ட வந்து உறுப்பினர் வாங்கினாங்களோ அந்த உறுப்பினர் சட்டத்தை பற்றி நீங்கள் எத்தனை வரீங்களா? உங்கள் அப்பா காலத்துலேயே எத்தனை வரல, உங்கள் அம்மா காலத்துலேயே எத்தனை வரல, ஏன் உங்கள் காலத்துலேயே எத்தனை வரல? அப்படி இருக்கும்போது உங்களை நாங்கள் எப்படி நம்ப முடியும்? நம்பி எப்படி நாங்கள் ஓட்டு போட்டு உங்களே நம்பி எங்கள் வாழ்க்கை நாங்கள் தீர்மானம் பண்ண முடியும்?
இதை நான் ஒருத்தன் பேசல, ஆயிரத்தில் ஒருத்தனா பேசுனேன். உங்கள் அப்பா தான் தெரியும் ஆயிரத்தில் ஒருவனு எம்ஜிஆர் பர்த்தே டைரக்ஷன் மட்டும்தான் பண்ணார். மிச்சம் எல்லாம் செலவெல்லாம் வரும் பட்சத்தில் எம்ஜிஆர் தான். இருந்தாலும் ஏன் சொல்கிறேன்னாக்கா எல்லாரும் நல்லா இருக்கணும். நல்லா இருக்கிற இடத்துல தான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். எவ்வளோ பொறுக்கி பரமுகத்தனம் நான் வாழணும்னு மட்டும் கிடையாது, என் பேரன் பத்திங்க நல்லா இருக்கணும், என் பேர பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்ற வாழ்கிற அரசியல்வாதிங்க அரசியலுக்கு வராதிங்க. அரசியலுக்கு வந்தாக்கா அந்த பேரன் பிள்ளை அந்த பேர பிள்ளைங்களுக்கு நீங்களே விளை வச்ச மாதிரி, நீங்களே விளை வச்ச மாதிரி. ஏன் அந்த விலை வச்சுக்கிறீங்கனாக்கா பணம் இருக்கிறவன் தான் குணம் இருக்குன்னுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டிலாம் பணம் கிடையாது, நாங்களாம் ஏழைங்க. வெறும் ஏழ்நூற்றம்பது ரூபாய் வீட்டு வாடகை கட்டுன்றீங்க. இன்னைக்கு மோடி சட்டம் போடு எழுநூற்றம்பது ரூபா கட்டு. என் ஃபீல்டில் தான் வந்தார், அம்மா ஸ்பீடில் வரல. இன்னைக்கு உன் ஃபீல்டில் வந்துக்கிறோம், வெறும் இரநூத்தம்பது ரூபாய் மாதம் இரநூத்தம்பது ரூபா வீடு வாடகை கட்டுவோம், உன்னால் முடியுமா? ஸ்டாலின் அண்ணனுக்கு நான் கொடுக்குற கோரிக்கை தான். என்னது அம்மா ஆட்சிலாம் முஞ்சி போன காலம், அம்மா செத்து போச்சு, அப்பா செத்து போயிட்டாரு. என்னது நீ இருக்கிறல்ல, நீ குடிப்பியா? அரசாங்கத்தில் விலை மதிப்பு அதிகம். எங்கள் அரசாங்கத்தில் எங்கள் மக்களுங்க நல்லான்னு எங்கள் குப்பையை நாங்களே வாரி கொட்டுன்னு இருக்கிறோம். என்னது எங்களுக்கு கொடுக்குற மதிப்பு அவ்வளோ? வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய். கவர்மெண்ட் கொடுக்குறது வெறும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய். கவர்மெண்ட் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய். உங்ககிட்ட வேலை செய்கிற அதே கான்ட்ராக்டில் வேலை செய்கிறவனுக்கு வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாயா? ஆ மக்கள் எப்படி வாழும் நீ சொல்லு. அவனுலாம் பிள்ளைங்க கிடையாதா? பேரம்பத்தி கிடையாதா? எல்லாம் அனாதையா? அனாதையா இருந்தால் கூட்டு வந்து இங்கே சேர்த்து வச்சுக்கிறீங்களா ஜெயிலு மாதிரி? அந்த அனாதைய ஆதரவு கொடுக்குறோம் அரசியல்வாதின்று. இப்போ நடிகர் விஜய் இருக்கிறார், அஜித்குமார் இருக்கிறாரு. என்னது வெள்ளம் சுனாமின்னு வந்துச்சுனாக்கா அவங்கவுங்க ஒரு ஊரை தத்தெடுத்துக்கிறாங்க. அரசியல்வாதி ஏன் வெறும் பணத்தை மட்டும் பார்க்குறான், மக்களை தத்தெடுத்துக்க மாட்டான். மக்கள் கேள்வி கேட்பாங்க, அதனால தத்தெடுத்துக்க மாட்டோம். அதில் அர்த்தம் என்ன நம்ம புரிஞ்சுது? ஒரு பக்கம் விஜய், இன்னொரு பக்கம் அஜித்குமார். அந்த ரெண்டு பேர் இருக்கிறனால தான் இன்னைக்கு அரசியலே விளாடுற மாதிரி இருக்குது எனக்கு. ஏன் அதை சொல்கிறேன்னாக்கா, இன்னைக்கு விஜய் அரசியலுக்கு வர்றாரு. என் தலைவர் என்றைக்குமே தலைவர் தலைவர் தான்.
ஆனால் வரமாட்டார். ஆதரவு வேணால் குடிப்பார். அந்த ஆதரவுக்கு நாங்கள் பக்கத்துணையாக இருப்போம். எங்களுக்கு நல்லது பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் செய்வோம் தவிர மற்றவங்களுக்கு கொடுக்க மாட்டோம். ஏன் சொல்கிறேன்னா, இன்னைக்கு நீங்கள் எலெக்ஷன் வந்துட்டு ஆயிரம் ரெண்டாயிரம் முக்கத்தி கொடுக்குறேன், குடம் கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன்னு சொல்லுங்க. அத்தை இருக்கிற மனுஷன் கற்றுட்டு போயிடுவீங்க. அஞ்சு வருஷம் ஆட்சி ஆள்றோம், ஒரு வருஷம் போயிடுவீங்க எல்லாத்தையும். மிச்சம் நாலு வருஷத்தில் நாங்கள் தான் கஷ்டப்படணும். நான் சத்தான் என் மயிரம் ஆச்சு, இது சாவாதி, நான் சாவேன், பைரம் ஆகிறோம் எனக்கோசரம் பரவாயில்ல. என்னால் ஏன் சொல்கிறேன்னாக்கா, எல்லா மக்களும் ஒற்றுமையாக இருந்து நம்மளோட பயன்பாடை கரெக்டாக செயல்படுத்துங்க.
லைவ் லைவ்.
அரசியலாக இருந்தாலும் சரி, கட்சி கொடியாக இருந்தாலும் சரி, பால் பந்து கிரிக்கெட்டு எது விளாண்டாலும் சரி, அரசியல்கிட்ட விளாடாதீங்க. நீங்கள் ஹாப்பியாக விளாடுங்க. ஹாப்பியாக சின்ன பசங்களோட சந்தோஷமாக இருங்க. புரியுதா? சந்தோஷமாக இருந்து போலீஸாக இருந்தாலும் ரவுடியாக இருந்தாலும் எதிர்ப்பை தெரிவிங்க. ஆ உங்களுக்கு பயன்படுத்துறதுக்கு அரசியல், அதான் அரசியல் சட்டத்தில் உருவாக்கப்பட்டது என்னன்னாக்கா, குழந்தைங்க இன்னைக்கு முடிஞ்ச காலத்தோட அடுத்த தலைமுறை வாழணுன்னுக்கோசரமே இந்த எதிர்காலம் நம்மளுக்காக கடவுள் கொடுத்த இடத்துலேருந்து நம்ம சொல்கிறோம். நீங்கள் பயன்படுத்தணும். குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, பிறக்க போகிறவங்களா இருந்தாலும் சரி, பிறக்க போகிறதா இருந்தாலும் சரி, நல்லபடி வாழணும்.